வணக்கம். இந்த CD two hundred road master Honda made in Japan. இந்த மோட்டார் சைக்கிள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு நிற்கு. இது உங்களுக்கு அதிகமான பேருக்கு இந்த சைக்கிள் விருப்பமாக இருக்கும். கூடுதலாக இந்த சைக்கிள் ஒரு Japan bike two hundred original Japan பார்ட்ஸுகளோடு இருக்குது. ஒன்றும் தாய்வான் பார்ட்ஸ் எதுவும் இல்லை. சைலன்சர் புதுசு, மட்காட் புதுசு, சீட் புதுசு, எல்லாம் புதிய பார்ட்ஸுகளால் பொருத்தப்பட்டிருக்கு. சகலதும் எந்த ஒரு பிளேட்டிங் வேலையும் செய்யலை, எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸாகவே இருக்குது. இந்த சைக்கிள் வாங்க விரும்புகிறவ இந்த டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணவும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்த ஒரிஜினல் பிராண்ட் நியூவாக வந்தது. ரீகண்டிஷன் நம்பர் இல்லை, பிராண்ட் நியூவாக வந்தது. இது எண்பத்தி நாலு சிறி சைக்கிள். விருப்பம் உள்ளவர்கள் உடனே தொடர்பு கொள்ளவும். இதோட இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இந்த பார்ட்ஸ் இந்த விலையை வந்து பெறுமதியே கூடிக்கொண்டே போகுது. இப்போ சைலன்சர், மட்காட் சில சில இது வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு போகுது. இதில் சைட் மிரர் ஒரிஜினல், சீட்டுகள் ஒரிஜினல் மீட். இதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லை, எல்லாம் மேட் இன் ஜப்பான். இன்ஜின் நூற்றுக்கு நூறு வீதம் உடனடியாக விற்பனைக்கு இருக்குது. இதன் பெறுமதி முப்பது லட்சம் ஓனர் சொல்லுகின்றார். இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விர விவரங்களை பெற்றுக்கொள்ளவும். நன்றி.